ஓம் வரம் தரும் வாராகி தாயே துணை. ஆடிப்பெருக்கன்று குளிக்கும்போது இதை செய்து பாருங்கள். அவமானங்கள், தோல்வி நிறைந்த வாழ்க்கையில் கூட அட்டகாசமாக மாறும். நீங்கள் நினைத்த காரியம் ஒரு மணி நேரத்தில் நடந்தே தீரும். நம்ம உடலை சுத்தம் செய்யக்கூடிய ஒன்று தான் குளியல். இந்த ஆடிப்பெருக்கு நீருக்கு நன்றி சொல்லும் விதமாக காவேரி ஆற்றிலோ குளத்திலோ கடலிலோ குளிப்பது புண்ணியம். அப்படி முடியாதவர்கள் உங்கள் வீட்டில் கிழக்கு திசையை நோக்கி குளியுங்க. அப்படி குளிக்கிறப்ப ஆயுள் விருத்தி அதிகமாகும். பிறகு நீங்கள் குளிக்கும் தண்ணீரில் கல்லுப்பு, அருகம்புல் இதை ரெண்டையும் எடுத்துக்கோங்க. கல்லுப்பு நீரை புனிதமாக்கும் சக்தியுடையது. அடுத்ததாக அருகம்புல். அருகம்புல் விநாயகரின் கோபத்தை குறைக்கும் சக்தி அருகம்புலுக்கு உள்ளது. அதனால்தான் நம் விநாயகரை வணங்கும் போது அருகம்புல் வைத்து வழிபடுவது சிறப்பாக கருதப்படுகிறது. அப்பேற்பட்ட அருகம்புல்லும் கல்லுப்பு இது ரெண்டையும் நீரில் நல்லா கலந்து, நீங்கள் குளிக்கிற தண்ணீரை நல்லா கலந்து அந்த தண்ணியை குளிச்சு பாருங்கள். வாழ்க்கையில் அனைத்தும் வெற்றியாக கிடைக்கும். தோல்வி பாதை அனைத்தும் வெற்றி பாதையாக மாறுவதற்கு இது ஒரு எளிய பரிகாரம். இதை செய்து பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது, அடுத்தது ஆடி பெருக்கன்று பூஜை அறையில் நம்ம எப்படி வழிபடணும், எப்படி வழிபட்டால் கடன் பிரச்சனையை தீருன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆடி பெருக்குனாலே நம்ம அன்னைக்கு எந்த செயல் செஞ்சாலும் அது அடுத்தடுத்து நம்மளுக்கு வளர்ந்துக்கிட்டே வர்றதை குறிக்கிறதாவே நம்ம நினைக்கிறோம். அப்பேற்பட்ட நாளில் எல்லோரும் நம்ம நினைக்கிறது தங்கம் வாங்கணும், வெள்ளி வாங்கணும் அப்படின்னு தான் யோசிப்போம். அதை தவிர்த்து ரொம்ப சிம்பிளான விஷயம் கூட செய்யலாம். கல்லுப்பு மகாலட்சுமியின் அடையாளமாக இருப்பதனால கல்லுப்பு வாங்குறது சிறப்பு. அதை விட வீட்டில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சு அதில் மஞ்சத்தூள் போட்டு வழிபட்டாலே ரொம்ப நல்லது. ஆடிப்பெருக்கில் நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா கடன் பிரச்சனை, பண பிரச்சனையாக இருந்தாலும் சரியாகிவிடும். இதன் செய்வதன் மூலம் வாழ்வில் முன்னேற்றம் காணலாம். ஒரு பாத்திரத்தில் நீர் எடுத்துக்கோங்க. கல்லுப்பு, எலுமிச்சம்பழம் சாறு இது மூன்றையும் நல்லா கலக்கி உங்கள் வீட்டில் நிலைவாசல், பூஜை அறை இந்த இடத்துல எல்லாத்துலேயுமே தெளிச்சு விடுங்க. இப்படி தெளிச்சு விடுறதுனால எதிர்மறை ஆற்றலாக இருந்தாலும் சரி, கண் திருஷ்டியாக இருந்தாலும் சரி, எல்லாமே சரியாயிரும். இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த நீரில் கல்லுப்பு போட்டிருக்கனால அது கரையிற மாதிரி நம்ம வாழ்க்கையில் இருக்க பிரச்சனை எல்லாமே கரைஞ்சிருன்றது தான் இந்த பரிகாரத்தோட பலன். இந்த நீரை கால்படாத இடத்தில் ஊற்றுங்க. எப்பயுமே எந்த ஒரு விசேஷ நாட்களாலும் சரி, இல்லை சாதாரண வெள்ளி செவ்வாயாக இருந்தாலும் சரி, முதல்ல நம்ம வழிபட வேண்டிய தெய்வம் நம்மளோட குலதெய்வம் தான். குலதெய்வம் நம் வீட்டின் நிலைவாசல் தான் இருக்குன்றது ஐதீகம். நாளைய தினம் குலதெய்வ பூஜை கண்டிப்பாக செய்யுங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள உங்களின் Story Studio லக்ஷ்மியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.